Hi friends, welcome to Hema's Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான karuvepillai podi இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சாதத்துக்கு கூட சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஒரு அடிகனமான வாணல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவு, அதாவது மெஷரிங் கப்பில் ஒரு 50 கிராம் அளவு இருக்கும். அதில் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வெள்ளை உளுந்து வேணாலும் எடுத்துக்கலாம். நல்ல வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்துட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே கப்பால் கடலைப்பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன். ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த மெஷரிங் கப்பில் அளந்தாலும் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதும் பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போது அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். கருப்பு எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எள்ளு நல்லா இந்த மாதிரி வெடித்து வருது பாருங்கள். இது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இதையும் பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கம்மியாக ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டை தோலோடவே தட்டி எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கணும். கலர் சேஞ்ச் ஆகும். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், அப்போ தான் நமக்கு நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், நமக்கு பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். இப்போது அதே வாணலியில் ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும், அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். கருகிடக்கூடாது, கவனமாக பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். புளி சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப நாள் நமக்கு கெடாமையும் இருக்கும். சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது புளி சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். புளி வந்து நல்லா சாஃப்டாகி வதங்கி வரும், அது வரைக்கும் வதக்கி எடுத்திருக்கேன். இப்போது அதே வாணலியில் ஒரு 3லேருந்து 4 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. நல்லா நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கும்போது தான் இந்த மாதிரி உடையிற பதத்துக்கு நல்லா வறுக்க முடியும் நம்மளால். அதனால் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன் பாருங்கள். இப்போது நம்ம வறுத்த பருப்பு எல்லாமே சூடோடவே இருக்குது. இந்த டைம்லேயே பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அந்த சூடு இருக்கும்போதே சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லாமே வறுத்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் கருவேப்பிலையும் மிளகாவையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறமா பருப்புலாம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. மிளகாய் வந்து சீக்கிரம் அரைப்படாது, அதனால் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். மிளகாவையும் கருவேப்பிலையையும் இப்போது பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மைய அரைக்கக்கூடாது. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் சால்ட் வேணாலும் சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்க்கும்போது நமக்கு சீக்கிரம் கெடாது. அதுக்காக தான் நம்ம கல் உப்பே சேர்ப்போம். நம்ம மிளகாய் பொடிலாம் அரைக்கும் போது கூட கல் உப்பு சேர்த்து அரைப்போம் பாருங்கள், அதுக்காக தான். இப்போது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். சூப்பராக நம்மளோட karuvepillai podi ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, நீங்கள் ரைஸோடவும் நெய் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். ஏன்னா மிக்சி ஜாரு சூடாக இருக்கும், அதனால் பிளேட்டுக்கு மாற்றி ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆற விட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிளாஸ் கண்டெய்னர் இல்லைனா சில்வர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 6 மாதம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.